Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் எமது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதலாவதாக இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள். இன்று மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்று மாலை நாலு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிஷம் வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதன் பின்னர் பஞ்சமி திதி உள்ளது. இன்று இரவு ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிஷம் வரை மிருகசீரிஷ நட்சத்திரமும் அதன் பின்னர் திருவாதிரை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகமும் உள்ளது. இன்று விசாகம் மற்றும் அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை உள்ளது. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான தின ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வரும் நாள். வீட்டிலே நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாள். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கிற சில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்ற நாள். மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண்கள்லாம் கிடைக்கக்கூடும். பெண்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. திருமணத்துக்காக, விவாகம், கல்யாணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு வரன்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே நல்ல தகவல்கள், செய்திகள் எல்லாம் வரக்கூடிய நாளாக உள்ளது. வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கும் அற்புதமான ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. ரிஷபராசி அன்பர்களே, முன்னேற்றகரமான நாள். உத்தியோகம், தொழில், வியாபாரத்திலே நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாபாரத்தில் இருக்கிற பிரச்சனைகள் குறையும். பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருக்கின்ற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புள்ள நாள். வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்கின்ற மாணவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்கள், அட்மிஷனோ அல்லது விசா, பாஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. பெண்களுக்கு நண்பர்கள் வழியிலே நல்ல செய்திகள் உண்டு. தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டை போடுறது, ஆர்கியூ பண்ணுறது இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள்.
அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஜாப்பில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவையில்லாத காசிப் பேசுகிறது, இல்லை உங்கள் மேனேஜரை பற்றி பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மிதுன ராசி அன்பர்களே, நிதானம் தேவைப்படும் நாள். சில விஷயங்களில் அவசரப்படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். வீட்டில் உள்ளவங்களோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எல்லாமே நன்மைக்குன்னு எடுத்துக்கொள்ள வேண்டிய நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் போட்டி இருக்கும். யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுத்துடாதீங்க. அதே மாதிரி வியாபாரம் தொழிலில் புது முயற்சிகளில் கவனம் தேவை. கடன் விஷயத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும். பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கோ அல்லது வீடு கட்டுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்காக லோன் அப்ளை செய்தவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வந்து சேர்கின்ற நாள். மாணவர்களுக்கு அறிவுத்திறன் வளரும். அதே மாதிரி மாணவர்களுக்கு புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. உயர்கல்வி, ஹையர் எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. கடகராசி என்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்களில் நீங்களே எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக நடக்கும். சில விஷயங்களில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கும். எல்லாமே நல்லதுக்குன்னா நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கணும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கு எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ரொம்ப நாளாக வீடு கட்டணும் அப்படின்னு முயற்சி எடுத்தவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே முன்னேற்றம் உண்டு, கல்வியிலே முன்னேற்றம் உண்டு. வியாபாரம் தொழிலிலே புது முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. சிம்மராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வந்து சேர்கின்ற நாள். குறிப்பாக பிஸ்னஸ், வியாபாரம், தொழிலிலே முன்னேற்றம் ஏற்படும், லாபம் கூடும். உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக ஃப்ரான்ச்சைசி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக உள்ளது. வெளிநாட்டிலே வேலை செய்பவர்கள், குறிப்பாக ஐடி துறையில் இருக்கிறவங்க, மெக்கானிக்கல், சிவில் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பரீட்சைகளிலே தேர்வுகளிலெல்லாம் நல்ல மதிப்பெண்கள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமை வெளிப்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கன்னிராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. நாளைக்கு பார்க்கலாம், ரெண்டு நாள் கழிச்சு பார்க்கலாம், அந்த மாதிரிலாம் இல்லாமல் இமிடியேட்டாக நீங்கள் களத்தில் இறங்க வேண்டிய நாள். பெண்களுக்கு அலுவலகத்திலே நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவம் கிடைக்கும். சில பேருக்கு புது பொறுப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டிய நாள். வயதானவர்கள், பெரியவர்கள் உங்களோட ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. ஃபுட் கண்ட்ரோல் அவசியம். உத்தியோகம் வியாபாரத்தில் படிப்படியாக முன்னேறுவீர்கள். புது பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை பண்ணுற பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு முயற்சி எடுத்தவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாடு செல்வதற்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. ஆன்மீகத்திலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. துலாம் ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். மனசுக்கு நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். டைவர்ஸ் அல்லது விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இழுபறி இருந்த நிலைமை மாறும். வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி மாணவர்கள், குறிப்பாக கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டை எதிர்பார்த்து காத்திருக்கும் மாணவர்கள் சிலருக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் நல்ல பாசிட்டிவான நியூஸ், நல்ல பாசிட்டிவான செய்தி வந்து சேரும். வெளிநாட்டிலே வேலை பார்ப்பவர்கள் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கும் அனுகூலமான நாள். விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு.
விருச்சிக ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருப்பதனால் பொறுமையாக நிதானமாக கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. சில விஷயங்களில் அவசரம் காட்டக்கூடாது. வாகனத்தில் போகிறவங்க, வெஹிக்கிள் ஓட்டுறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டிரைவிங் செய்யும் பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். பெரியவர்கள், முதியவர்கள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். மாணவர்களுக்கு சில தடைகள் வரும். அதையும் மீறி நீங்கள் படிக்க வேண்டிய கட்டாயத்தில் சூழ்நிலையில் இருப்பீர்கள். பெண்களுக்கு சில விரய செலவுகள் வந்து சேரும். தேவையில்லாத செலவு வந்து சேரும். பணக்கொடுக்கல் வாங்கல்லாம் கவனமாக இருக்கணும். வியாபாரிகள் பொறுமையாக நிதானமாக இருக்கணும். ஊழியர்கள், ஸ்டாஃபால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. பொதுவாகவே கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருதிங்கிராதேவி வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். ரொம்ப நாளாக இந்த விஷயத்தை பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. அது வந்து இன்றைக்கி சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உள்ள நாள். உங்கள் சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசா புத்தி இருந்தால் நிச்சயமாக அது நல்லபடியாக நடக்கும். வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி மாணவர்கள் இந்த இன்ஸ்டியூட்டில் தான் நம்ம படிக்கணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் அப்படின்னு சில திங்கிங் தாட்ஸ்லாம் இருக்கும். அது சம்மந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். அதே மாதிரி பிரிந்த சில தம்பதிகள் சில ரீசனால் பிரிஞ்சிருப்பீங்க. இப்போ திரும்ப ஒன்றா சேரணும் அப்படின்னு எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. வியாபாரம் தொழிலிலே பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குறையும். மேனுஃபேக்சரிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், ப்ரொடக்ஷன் யூனிட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மகர ராசி என்பர்களே, நல்ல முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நாள். சில விஷயங்களில் இது நடக்குமா நடக்காதான்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆரோக்கிய குறைபாடு இருப்பவர்களுக்கு உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே அட்மிட் ஆனவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாளாக உள்ளது. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். அதே மாதிரி கணவன் மனைவி இடையே இருந்த சில பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, காதலர்கள், இவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது.
கும்பம் ராசி அன்பர்களே, கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். உங்களுக்கு கோபம் வர மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். பொது வாழ்வில் இருப்பவர்கள், அரசியலில் இருக்கிறவங்க கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு சில வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய நல்ல திங்கிங் தாட், சிந்தனையெல்லாம் வரக்கூடிய ஒரு நாள். வெளிநாட்டிலே வேலை செய்பவர்கள், குறிப்பாக மேனுஃபேக்சரிங், ப்ரொடக்ஷன், ஆட்டோமொபைல் இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாளாக உள்ளது. இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீனம் ராசி அன்பர்களே, அமைதியாக பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். நண்பர்களுடன் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. கவனமாக இருக்கணும். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வேலையிலே கவனம் தேவை. அரசு அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இழுபறி நிலைமை ஏற்படும். சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் வந்து போகும். வீட்டிலே இருந்த குழப்பங்கள் கூடும். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்கள் போகும்பொழுதெல்லாம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுதெல்லாம் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். டிரைவ் பண்ணுறவங்க ஓவர் ஸ்பீடு வேண்டாம். சுகாதாரத்துறையில் இருப்பவர்கள் டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சன சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.